குட் மார்னிங் செல்லக்குட்டி தங்கம். சூப்பரான நம்மளோட எல்லோ லைன் பூத்துருக்காங்க பாருங்கள். நான் பேர் சொல்லி சொல்லி வீடியோவில் கண்டினியூ பண்ண முடியுமா தெரியல. வெயிலோட உக்கரம் அதிகம். டேபிள் ரோஸ் சேல் நம்ம இது பண்ணணும், அரபிக்கம் எடுத்தது கொடுக்கணும், இதெல்லாமே இருக்குது தங்கங்களா. ஸோ இதில் இன்னுமே மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். மழைக்காலமே இல்லை, ஆனால் வெயில் காலம். கொஸ்டின்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the questions என்ன வரும் அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். இது நம்மளோட சூப்பரான எல்லோ லைன். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், ரெயின் லில்லி பற்றின ஒரு சூப்பரான விளக்கம் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பல்பு மூலியமாக வைக்கக்கூடியதான். இது மழையில் மட்டும்தான் பூக்குமா அப்படின்னு கேட்டால் நீங்களே கண் கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பெலிக்கன் வெரைட்டி. இப்போ வந்து என்ன மழை பெய்யுதா? இல்லை இல்லை, இது மழைக்காலம் கிடையாது, வெயில் காலம். நீங்கள் பாட்டுக்கு பிள்ளைங்களுக்குலாம் ஸ்கூல் வச்சுருக்காங்க சிஸ்டர், சம்மர் ஹாலிடேஸ் வந்து மே மாதம் தான் விடுவாங்க, அதனால் சம்மர் வந்து மே தான் அப்படின்னு சொல்லிடாதீங்க. அது மாதிரி இது வந்து கலர் வந்து இருக்கிற கலர் அப்படியே எப்பயுமே பூக்குமான்னு கேட்டால் கிடையாது. இது வந்து ஸ்ரீதவான்ற சூப்பரான நல்ல பிரைட் ரெட்டுன்னா அப்படியே ஒரு ரெட்டு இது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீதோஷ நிலைக்கு அங்கங்கே எல்லோ கலர் டாட் வந்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெஜாரிட்டியாகவே எல்லோ மிக்ஸ் ஆகி அப்படி வந்துருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரியும் இருக்கும். இந்த கோல்டன் காம்பஸ் வேறு லெவல். இவங்கெல்லாம் எப்பயுமே ஒரே மாதிரி தான் பூக்குறாங்க. பெட்டல்ஸ் வேணால் கூட குறைச்சி அப்படி இருக்குமே ஒழிய மற்றபடி ஒரே மாதிரி தான் வந்து இருக்காங்க. ஸோ மழை காலத்தில் மட்டும்தான் பூக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதுதான் ஒரு எக்ஸாம். இன்னொன்று தமிழச்சி GARDEN ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ரீசெல்லர் ரீசெல்லர் ரீசெல்லர்னு கூவி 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 ஒரு 35-40 பேர் இருக்க ஒரு கூட்டத்தில் போய் வெக்கமே இல்லாமல் சொன்ன அந்த பர்டிகுலர் அந்த பொண்ணுக்கு வந்து நான் சொல்லிக்கிறேன். அந்த பொண்ணு அன்றைக்கி வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுதுப்பா, உங்களை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தெளிவான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புனித வார்த்தையை சொல்லி ஓடுறீங்கிட்டு அப்படின்னு விரட்டி விட்டேன் நான் அவளை. ஏன் அப்படின்னா நானாக யாருக்கிட்டையும் போகல, என்னை பற்றி ஒரு 35 பேர் வந்து தனியாக இருக்கிற ஒரு இந்த குரூப்பில் போயிட்டு என்னை ஒரு பேசும் பொருள் ஆக்கி வெக்கமே இல்லாமல் என்னோட இன்ஸ்டாகிராமில் எப்படி திரும்ப வந்து உங்களால் ஜாயின் பண்ண முடியுதுன்னு தெரியல. இது என்னோட யூடியூப், நான் என்ன I have all the proof, okay. So அதனால் சொல்லிக்கிறேன், ஒரு ரீசெல்லர் அப்படின்னு பேசின நீ பார்த்துக்கோ, உன்கிட்ட இந்த அளவுக்கு இருக்குதா? இந்த மாதிரி ஒரு ரீசெல் பண்ணுற என்கிட்ட இருக்கக்கூடிய அளவுக்கு நீ பெரிய குரோவர்னு சொன்ன உங்ககிட்ட இது இருக்குதா அப்படிங்கிறத. ஏன் நான் இந்த அளவுக்கு காட்டாமல் நான் இதில் சொல்கிறேன்னா, வெக்கமே இல்லாமல் ஒரு பொண்ணு இவ்வளோ வெயிலில் இவ்வளோ இவ்வளோ செய்கிறாங்களேன்னு எத்தனையோ பேர் ஆச்சரியப்பட்டு என்னை வந்து ரொம்பவே வந்து பாராட்டுற இடத்துல நீ பாராட்டக்கூட வேணாம், உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம், நீ எதுக்கு அப்படி பேசணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஸோ அதுதான் இது சொல்லணும்னு நினச்சது. பூக்கள் பார்த்துருக்கும் போது எனக்கு தோணுச்சு, இது கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் எப்படிப்பா திரும்ப வந்து நம்மக்கிட்ட வந்து அவங்க பேசணும்னு நினைப்பாங்க, அது எனக்கு தெரியவே இல்லை. ஸோ இதை நம்ம பட்டர்கார்ன் பார்த்துக்கோங்க. சூட்டில் ஃபோன் மேபி இது வந்து பண்ணிடும். புல் நிறைய வந்திருக்குது பார்த்துக்கோங்களேன். மல்டிப்ளை ஆகிறது வந்து இந்த காலத்தில் மல்டிப்ளை ஆகவும் செய்யும் தங்கிங்களா. ஸோ இப்போ ரெயினில் ஏன் சிஸ்டர் சேல் கொடுக்கல, இவ்வளோ பூத்துருக்குது அப்படின்னா அதோட காலம் வந்து கரெக்டாக ரெய்னி சீசனுக்கு கொஞ்சம் முன்னாடி அப்போதைக்கு வந்து நான் இது கொடுப்பேன். பியூர் ஆஃப் ஒயிட் டியூ பாருங்களேன், அதோட பெஸ்ட்டு கொடுத்துருக்குன்னு சொல்லுவேன்ப்பா. இது என்னப்பா அது பியூர் ஆஃப் ஒயிட் டியூ வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்களேன், என்ன அழகில் நிறைய பூத்துருந்துச்சு. சரி கொஞ்சமாவது வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க பண்ணிகிட்ருக்கேன் நான்.
இதில் என்ன கொடுமைனா, ஐயோ சிஸ்டர் உங்களை பார்த்து தான் நான் வளர்க்கவே ஆரம்பிச்சேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலை ரெண்டு தலையெல்லாம் இல்லை, 10 தலை இருக்குது. எப்படி சமாளிக்கிறாங்க, எப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க, அவங்க லைஃப் ஓட்டுறாங்கன்னு தான் தெரியல. கோனூன் வெரைட்டி எப்படி பூத்துருக்கு பாருங்களேன். வெயிலில் வேறு இது ஃபோன் என்ன தெரியுதா தெரியலன்னு தெரிலப்பா, நான் பாட்டு காமிச்சிட்டு இருக்கேன். இது நம்மளோட LIC king, சூப்பரான beautiful variety, beautiful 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 LIC king அந்த வெரைட்டி தான். நேற்றுக்கே இதை சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன் நிறைய சூப்பரான. என்னை பொறுத்த வரைக்கும் என்னம்மா, நான் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறனோ பேசலையோ, இல்லை அவங்களோட வீடியோ பார்க்குறோமோ பார்க்கலையோ, அதெல்லாம் அவங்க மூலியமாக ஒரு நல்லது இல்லை, அவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா அதை மதிப்பேன். அதோட கூலியை தான் கடவுள் எனக்கு கொடுப்பாரு. ரெட்லோ பாட்டின்னு பாருங்களேன், ரெட்லோ பாட்டின் சூப்பரான ரெட்லோ பாட்டின் இவ்வளோ. இந்த ரெட்லோ பாட்டினில் தான்ப்பா காண்டானது. ஏ இவகிட்ட பல்பு வாங்கின 10 நாளில் பூத்துருச்சா போஸ்ட் போடுறாங்க. எவ்வளோ ஒரு பொறாமை இல்லை உங்களுக்குலாம், எவ்வளோ ஒரு பொறாமை, வெளிப்படையாக அப்படி காமிக்கிற அளவுக்கான அவ்வளோ காய்மாரம், அவ்வளோ பொறாமையாப்பா. உங்களெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வருது, ரொம்ப ரொம்ப சிரிப்பு வருது. நம்மளோட சோம்புன்னு சொன்னல மொட்டுக்களை பாருங்கள், இதை பாருங்கள் அப்பா, வேற லெவல் செம்மையாக இருப்பாங்க. அதாவது யாருக்கிட்ட போய் பேசினாலும் என்னை பற்றி தான் பேசுறதான். பட் அவங்க எல்லாருமே என்கிட்ட பேசுவாங்கன்றது அந்த பொண்ணுக்கு தெரியல. என்ன ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு விஷயம். ஆக்சுவலி நான் வந்து என்னோடய முடிவே வந்து நம்மளுக்கு மேலே இருக்கவங்க ஏதாவது கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க, அந்த விவாதம் வந்து ஒரு ஆரோக்கியமான வாதம் வந்து ஆரோக்கியமாக இல்லை விவாதம் வந்து ஆரோக்கியமானதாக ஒன்று இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். இதுக்கெல்லாம் போய் பதில் சொல்லணுன்றது தேவையே இல்லை எனக்கு. But at the same time ரீசெண்டாக என்னோடய இன்ஸ்டாவில் வந்து என்னை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததால தான் நான் இதை வந்து யூடியூப்லேயும் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. நம்மளோட ஷூஹி பாருங்கள், பக்கத்து மாநிலத்து நண்பர்கள் கூடலாம் அவ்வளோ சேட்டிங், சோஃபியா ஸ்டீஃபன் இப்படி, சோஃபியா ஸ்டீஃபன், அவங்க எல்லாருமே என்கிட்ட ஸோ ஃபனி அண்ட் இது ரொம்ப வந்து இம்மெச்சூர் ஆக்டிவிட்டியாக இருக்குது சோஃபியா, எப்படி இப்படி அப்படின்னாங்க. அதான் நீங்களே பதில் சொல்லிட்டீங்களே, இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னேன் நான். ஸோ யாரையுமே எப்பயுமே நான் திரும்ப சொல்கிறேன், பொறாமைக்கும் நம்மளோட அந்த ஏக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. பொறாமைப்படக்கூடாது. ஏக்கம் இருக்கலாம், இவங்கள மாதிரி ரெயின் லில்லி வைக்கணும், இவங்கள மாதிரி நம்ம வளர்க்கணும்னு ஏக்கம் இருக்கலாம். அது பொறாமையாக மாதிரி அது வேறு ஒரு விதமாக போகும்போது கடவுள் அந்த ஆசீர்வாதத்தை என் பக்கம் திருப்பிடுவார். இது வந்து உண்மை.